உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத, பண செலவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஆடாத்தோடை, ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இந்த ஆடாத்தோடை என்பது சளி இருமலை போக்கக்கூடியது, பாடகர்களுடைய குரலை வளமைப்படுத்தக்கூடியது என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த ஆடாத்தோடை இலையோடு சம அளவு சங்கன் இலை சேர்த்து அரைத்து விழுதாக்கி அரை தேக்கரண்டி அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை பாலோடோ தேனோடோ அல்லது தீநீராகவோ காய்ச்சி இனிப்பு சேர்த்து பருகி வருகின்ற பொழுது வெள்ளை வெட்டை கிராணி என்கின்ற கழிச்சலை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. உள் உறுப்புகளிலே இருக்கின்ற புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் எங்கேனும் இரத்த கசிவு ஏற்படுகின்ற நிலையிலே அந்த இரத்த கசிவை நிறுத்தக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த ஆடாத்தோடையும் சங்கன் இலையும் சேர்ந்த மருந்து நமக்கு ஒரு நற்பயனை நல்கும் என்று இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, எந்த பருவத்திலேயும் வந்து நம்மை தாக்குகின்ற ஒரு நோய் என்று சொன்னால் நெஞ்சகச் சளி, இருமல். இது சாதாரணமாக நம்மை பற்றுகின்ற ஒன்று. இப்படிப்பட்ட நிலையிலே மூச்சு திணறுகின்ற, ஆஸ்மாட்டிக் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், மூச்சு திணறுதல் என்கின்ற நிலை, மூச்சு முட்டுதல் என்கின்ற நிலை, இருமல், இருமலோடு சளி, சளியோடு குருதி கலந்து வருகின்ற நிலை. இப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஆடாத்தோடை இலை சாறு ஒரு தேக்கரண்டி எடுத்து சம அளவு தேன் சேர்த்து காலையிலும் மாலையிலும் என இரு வேளை சில நாட்கள் பருகி வருகின்ற பொழுது இது இருமல் சளியை இல்லாது போக்குவது மட்டுமல்லாமல் ஹெமப்டிசிஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே சளியோடு குருதி கலந்து வருகின்ற நிலையை போக்குவது மட்டுமல்லாமல் கல்லீரல், மண்ணீரல் இவற்றிலே ஏற்படுகின்ற அத்துணை குற்றங்களையும் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாக, ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே ஈரலுக்கு பலம் தரக்கூடியதாக, உள் உறுப்புகளுக்கு நலம் தரக்கூடியதாக, நுரையீரலை சரி செய்து சுவாச பாதையை சீர் செய்து ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடியதாக இந்த ஆடாத்தோடை சாறும் தேனும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை.
அன்பான நேயர்களே, சாலை ஓரங்களிலே நாம் மிகச் சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை கேஷியா அலாட்டா, சென்னா கேஷியா என்று கூட இதற்கு ஆங்கிலத்திலே பெயரை சொல்லியிருக்கிறார்கள். வண்டு கொல்லி என்று தமிழ் பெயரை இது பெற்றிருக்கிறது. கேஷியா அலாட்டா என்கின்ற இதனுடைய மலர்கள் கொத்து கொத்தாக மஞ்சள் நிறத்தை பெற்றிருக்கிறது. இந்த மஞ்சள் நிறத்தை பெற்றிருக்கின்ற அத்துணை தாவரங்களிலேயும் இந்த பீட்டா கெரோட்டின் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தை அது பொருந்தி ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே புற்று வாராது தடுக்கின்ற ஒரு மருந்தாக பயன் தருகிறது. இது வண்டு கொல்லி என்கின்ற பெயருக்கு ஏற்ப இதனுடைய இலை தீநீரும் சரி, பூ தீநீரும் சரி, உள்ளுக்கு பருகுகின்ற போதும் மேலே அரைத்து பூசுகின்ற பொழுதும் எச்சில் தேமல் என்று சொல்லுவார்கள். குழந்தைகளுக்கு பெரியோர்கள் சிறு குழந்தைகளை அடிக்கடி முத்தமிடுகின்ற பொழுது அவருடைய எச்சிலாலே வருகின்ற தோல் நோய், தோல் சிவந்திருப்பது, அரிப்பு காணுவது, தடித்திருப்பது, இப்படிப்பட்ட நோய்களை மேற்பூச்சு மருந்தாக இதனுடைய சாற்றை மேலே தடவுவதனாலே அது பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் படர்தாமரை, சிவந்த நிறத்தை பெற்றிருக்கின்ற தழும்புகள் இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாகவும், இந்த சொரியாசிஸ் என்று சொல்லக்கூடிய தோல் நோயை துடைக்கக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளையும் பூக்களையும் நீரிலிட்டு கொதிக்க வைத்து குளிக்கின்ற நீரிலே அதை கலந்து குளிக்கின்ற போது இந்த தோல் நோய்களை துடைக்கிறது. எண்ணெயிலே இட்டு காய்ச்சி தலைக்கு தடவி வருகின்ற பொழுது இந்த முடி உதிர்வு, முடிக்கு வயது குறைவு இவற்றையெல்லாம் போக்கி நல்ல ஆரோக்கியமான முடியை தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய பூ தீநீரை நாம் உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது கல்லீரல், மண்ணீரல் இவற்றுக்கு பலம் தந்து ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் சர்க்கரை நோயை தணிக்கக்கூடிய ஒன்றாகவும் இலை தீநீர், பூ தீநீர் நமக்கு பயன் தருகிறது என்பதும் உண்மை. அன்பான நேயர்களே, இந்த வண்டு கொல்லி என்கின்ற கேஷியா அலாட்டா எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சீமை அகத்தி இலைகளை பயன்படுத்தி தேமல், படர்தாமரை, சேற்றுப்புண், நகசொத்தை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு வெளிப்பூச்சி மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சீமை அகத்தி இலைச்சாறு, தேங்காய் எண்ணெய், தேன் மெழுகு. நம்ம சீமை அகத்தி இலைகளில் நடுவில் இருக்கக்கூடிய நரம்பை நீக்கிட்டு இலையை மட்டும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சியிலிட்டு அரைச்சி பிழிஞ்சு இங்கே சாறு எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த சீமை அகத்தி இலைச்சாறை நம்ம உள்மருந்தாகவும் பயன்படுத்தலாம். சீமை அகத்தி இலைகள் ஒரு 4-5 இலைகள் எடுத்து நீரில் இட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது குடலில் உள்ள புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாக இது செயல்படும். நம்ம குடலில் பின்வார்ம்ஸ், ரவுண்ட் வார்ம்ஸ்னு நிறைய பல விதமான புழுக்கள் உண்டாகும். இந்த பின்வார்ம்ஸ் அதிகமாக ஆகும்பொழுது நமக்கு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி ஏற்படும், அனீமியா, ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரவுண்ட் வார்ம்ஸ் நம்ம உடம்புல அதிகமாகும் பொழுது தோல் நோய்கள், டீனியா போன்ற தோல் நோய்கள் ஏற்படும். இந்த தோல் நோய்களுக்கு நம்ம இதை உள்மருந்தாகவும் பயன்படுத்தலாம். அதே போல் இந்த சீமை அகத்தி பூக்களை நம்ம கல்லீரலில் சேர்ந்து இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாக பயன்படுத்தலாம். மேக நோய்களுக்கு இந்த சீமை அகத்தி பூக்களை உள்மருந்தாக பயன்படுத்தலாம். சர்க்கரை நோயாளிகள் ஆவாரம் பூ டீ மாதிரியே சீமை அகத்தி பூக்களை டீயாக பருகிட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கம்மியாகும். இப்போ நம்ம தோல் நோய்க்கான ஒரு வெளிப்பூச்சி மருந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சீமை அகத்தி இலைச்சாறு எடுத்துக்கலாம். அதோட நம்ம சம அளவு தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீமை அகத்தி இலைச்சாறு மற்றும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கணும். இந்த எண்ணெயை நம்ம பொடுகுக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். பொடுகு அதிகமாயிட்டு தலையில் அதிகப்படியான நமைச்சல் உண்டாகும் பொழுது சில நேரங்களில் செதில் செதிலாக கூட இருக்கும். வாரம் ஒரு முறை இந்த தைலத்தை பயன்படுத்தி நம்ம தலை குளிச்சுட்டு வரும்பொழுது பொடுகை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய நீர் சத்தெல்லாம் கம்மியாயிட்டு சொட சொடப்பு அடங்குனதும் நம்ம இதோட சீவி வச்சிருக்க தேன் மெழுகு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தேன் மெழுகு சேர்த்து நம்ம அந்த தேன் மெழுகு இந்த சூட்லேயே நல்லா மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த எண்ணெயை எடுத்து அப்படியே நம்ம ஆற வச்சோம்னா கொஞ்சம் நேரத்தில் அது ஒரு திக்கான ஆயின்மெண்ட் மாதிரி வந்துடும். அதை எடுத்து நம்ம தோல் நோய்களுக்கு மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரலாம். நமக்கு விரல் இடுக்குகளில் ஏற்படக்கூடிய சேற்று புண்ணுக்கு இந்த மருந்தை அப்ளை பண்ணலாம். அதே போல் எச்சில் தேம்பல் மற்றும் அழுக்கு தேம்பலுக்கு இதை மருந்தை பயன்படுத்திட்டு வரும்பொழுது சீக்கிரமாக தேமல் சரியாகும். தொடை இடுக்குகளில் ஏற்படக்கூடிய நமைச்சல், சிவப்புத்தன்மை, நிறம் மாறுதல், கருமை நிறமாக மாறுதல் போன்ற பிரச்சனைக்கும் இதை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்தலாம். இந்த தைலம் இப்போ தயாராகிடுச்சு. இந்த தைலத்தை வடிகட்டிடலாம். இந்த தைலம் இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இது ஆயில் ஃபார்மில் இருக்குது. இது கொஞ்சம் ஆறுச்சுன்னா திக்காயிடும், ஒரு ஆயின்மெண்ட் கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், இது கெட்டு போகாது. சீமை அகத்தி இலைச்சாறு, தேங்காய் எண்ணெய் மற்றும் தேன் மெழுகு சேர்ந்த இந்த மருந்தை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரும்பொழுது தேமல், படர்தாமரை போன்ற தோல் நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் சேற்றுப்புண் மற்றும் நகசொத்தையை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தலைமுடி என்பது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அழகு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இந்த சமுதாயத்திலே மதிக்கப்பெறுகின்ற ஒன்று.
இந்த தலைமுடி கெரோட்டினஸ் ஃபைபர்ஸ் என்று சொல்லக்கூடிய நார் சத்துவத்தை பெற்று அது ஒரு குறிப்பிட்ட காலம் ஆயுளோடு இருக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த ஏஜிங் என்று சொல்லக்கூடிய வயது முதிர்வு தலைமுடிக்கு ஏற்படுகின்ற பொழுது தலைமுடி வெண்மையாவது, விரைவில் கொட்டி விடுவது என்கின்ற நிலைக்கு நாம் ஆளாகின்றோம். அந்த நிலையிலே இந்த கெரோட்டினஸ் ஃபைபர் என்கின்ற நார் சத்துவத்துக்கு அதிக ஆயுளை வளர்க்கக்கூடிய தன்மை இந்த சென்னா அலாட்டா, கேஷியா அலாட்டா என்று சொல்லக்கூடிய சீமை அகத்தி வண்டு கொல்லிக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இதனுடைய இலைகளையும் பூக்களையும் எண்ணெயிலிட்டு காய்ச்சி வடிகட்டி வைத்துக்கொண்டு அவ்வப்போது தலைக்கு தடவி வருகின்ற பொழுது தலைமுடியினுடைய ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த தலைமுடி கொட்டுவதற்கு இன்னொரு காரணம் த டேண்ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய தலை பொடுகு. அந்த தலை பொடுகை போக்கக்கூடிய ஆன்டி ஃபங்கல், ஆன்டி மைக்ரோபியல் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த வண்டுக்கொல்லி பெற்றிருக்கிறது. இந்த கேண்டிடா அல்பிகன்ஸ் என்று சொல்லக்கூடிய கிருமிகளாலே ஏற்படக்கூடிய சேற்றுப்புண், இந்த சேற்றுப்புண்ணை போக்கக்கூடிய ஒரு மேல் மருந்தாக இந்த இலையினுடைய எண்ணெய், இலையினுடைய பசை அற்புதமான மருந்தாகி இந்த Athlete's foot என்று கூட சொல்லுவார்கள். விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படுகின்ற விரல் இடுக்குகளிலே ஏற்படுகின்ற நமைச்சல், அரிப்பு, புண்கள் இவற்றை போக்குகின்ற மேல் மருந்தாக இந்த வண்டுக்கொல்லி விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் தேமல், படை, சொறி, சிரங்கு இவற்றுக்கு மேல் மருந்தாக திகழ்கிறது. இந்த இலை சாற்றை நாம் தீநீராக பருகுகின்ற பொழுது இது கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே செயல்பட்டு மலம் இளக்கியாக பயன் தருகிறது. இப்படி சாலை ஓரங்களிலே நாம் சாதாரணமாக பார்த்து வருகின்ற இந்த வண்டுக்கொல்லி ஒரு அற்புதமான மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது என்பதை நாம் மனதிலே வைத்து பயன்படுத்துதல் வேண்டும். அன்பான நேயர்களே, வண்டுக்கொல்லி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.